வணக்க மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இக்கட்டான நிலையில் சிஎஸ்கே தல dhoni காலில் திடீர் பிரச்சனை, எச்சரிக்கும் மருத்துவர்கள். அதாவது பஞ்சாப் கிங்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் dhoni 9ஆம் வரிசையில் பேட்டிங் இறங்கியது குறித்து பலரும் கடும் விமர்சனங்களை முன்வைத்து இருக்காங்க. ஆனால் அதற்கு காரணம் என்பது குறித்து சிஎஸ்கே அணி வட்டாரம் சில தகவல்களை கூறியிருக்காங்க. 2024ஆம் ஆண்டுக்கான ஐபிஎல் தொடரில் சிஎஸ்கே அணியில் கேப்டன் பதவியை விட்டு விலகிய dhoni அவர்கள் விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனாக மட்டும் இடம்பெற்று இருக்காரு. கேப்டன் பதவியை ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் இடம் பிடித்து விட்டார். இந்த நிலையில் தான் dhoniக்கு முழங்காலில் தசைநார் கிழிசல் ஏற்பட்டு இருப்பதாக தகவல்களும் வெளியாகி இருக்கு. 2023ஆம் ஆண்டு ஐபிஎல் தொடரின் முடிவில் dhoniக்கு முழங்காலில் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. அதன் பின் அவருக்கு அந்த இடத்தில் தசைநார் கிழிசலும் இருந்தது. இந்த நிலையில் தான் அவர் 2024ஆம் ஆண்டுக்கான ஐபிஎல் தொடரிலும் பங்கேற்று இருக்காரு. தன்னால் முழு ஐபிஎல் தொடரிலும் ஆட முடியாத என்ற நிலையில் அவர் கேப்டன் பதவியை ருதுராஜ் கெய்க்வாட் வசம் கொடுத்து விட்டதாக ஒரு பேச்சும் இருந்தது. இந்த நிலையில் தான் போட்டிகளில் கடைசி 2 ஓவர்களின் போது மட்டும் வந்து பேட்டிங்கும் செஞ்சு இருக்காரு. இது குறித்து விமர்சனம் இருந்த போதும் தொடர்ந்து அவர் கடைசி ஒரு ஓவர் அல்லது 2 ஓவர்களில் மட்டுமே பேட்டிங் செய்தார். அவர் பேட்டிங் செய்யும் போது பவுண்டரி அடிப்பதில் மட்டுமே கவனம் செலுத்தியும் வராரு. சிங்கிள் ரன்கள் ஓடுவதை தவிர்த்து வந்தார். முதல் சில போட்டிகளில் அவர் ரன் ஓடும் போது அவரது தசைநார் கிழிசல் மேலும் பெரிதாகி விட்டதாகவும் அதனாலேயே அதன் பின் அவர் சிங்கிள் ரன்களை ஓடுவதில்லை என்றும் கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் இடையிடையே மருத்துவர்கள் அவரை ஓய்வு பெறுமாறும் கூறியிருக்காங்க. ஆனால் சிஎஸ்கே அணியில் சரியான மாற்று விக்கெட் கீப்பர் இல்லை. சிஎஸ்கே அணியில் விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனாக டெவான் கான்வே இந்த ஆண்டு காயம் காரணமாக போட்டியிலும் பங்கேற்கவில்லை. அடுத்ததாக ஆரவள்ளி அவினேஷ் என்ற இளம் விக்கெட் கீப்பர் மட்டுமே அணியிலும் இருக்காரு. மறுபுறம் சிஎஸ்கே அணியில் பல முக்கிய வீரர்கள் காயத்தால் ஆட முடியாத நிலையில் அவருக்கு பதிலாக சரியான துவக்க வீரர்கள் இல்லாமல் சிஎஸ்கே தடுமாறி வருது. ரச்சின் ரவீந்திரா முதலில் துவக்க வீரராக களமிறங்கினார். ஆனால் அவரால் சரியாக ரன் சேர்க்க முடியவில்லை. அதற்கடுத்ததாக ரஹானே தற்போது துவக்க வீரராக ஆடி வருகிறார். அவரும் தற்போது சரியாக விளையாடவில்லை. இப்படி சிஎஸ்கே அணியின் முக்கிய வீரர்கள் காயத்தாலும் சரியான ஃபார்ம் இல்லாமலும் அவதிப்பட்டு வரும் நிலையில் சிஎஸ்கே அணியின் நிலை கருதியே தல dhoni சில போட்டிகளில் பங்கேற்று வருகிறார் என்று சிஎஸ்கே வட்டாரம் கூறி வருகிறார்கள். அவரால் அதிக ஓவர்கள் நின்று பேட்டிங் செய்ய முடியாவிட்டாலும் கூட சிஎஸ்கே அணியின் பந்து வீச்சின் போது தனது அனுபவத்தை பயன்படுத்தி பந்து வீச்சாளர்களுக்கு யோசனை கூறுவதிலும் ஃபீல்டிங் நிறுத்துவதிலும் ஆலோசனை கூறி அணியின் வெற்றிக்காக பங்காற்றி வருகிறார் தல dhoni. அதற்காக கடும் வலியுடன் அவர் விளையாடி வருவதாகவும் கூறப்படுகிறது. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.